இன்னொன்னு நீங்க அந்த சுரு சுரு உள்ளது இங்கே தானே கிடந்துச்சு.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எப்பயும் போல தேவதை புக் தான் பார்க்க போகிறோம். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
பாட்டு சவுண்ட குறைடா.
வாங்க பார்க்கலாம். வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம். பழங்கால ஆயுதம். பழங்கால ஆயுதம்னா என்னது?
சவுண்டு கட் பண்ணு.
இ ஏ டி.
இங்க பாரு, தேவையில்லாம எதுவும் பண்ணாத உங்க.
ம்.
பழங்கால ஆயுதம் என்னது? ஈட்டி. இளைய சகோதரி தங்கை. இளைய சகோதரி தாயிங்கை தங்கை. அடுத்து உட்கொள்ளும் மருந்து. உட்கொள்ளும் மருந்து தான் என்னது? உட்கொள்ளும் மருந்துனா என்னதுப்பா?
டானிக். லேகியம் போடு, லேகியம்.
லேகியம். லேகியம்.
ம்.
லேகியம். அடுத்து காலை உணவு இட்லி.
இட்லி. ம்.
இட்லி. அடுத்து பாசம் அன்பு. இரவுக்கு எதிர் பகல். தாய் அம்மா.
இதோட முடிஞ்சுதா?
அவள்தான் முடிஞ்சு.
இது முடிஞ்சா?
ஆஹா, இதோட முடியல.
ம்.
இல்ல, மெயின் என்னது? வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம். வட்டங்கள மறைஞ்சிருக்க வாக்கியத்தை கண்டுபிடிச்சு எழுதணும். வாங்க கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் ஈ ஒளிஞ்சிருக்கு, அடுத்து தா ஒளிஞ்சிருக்கு, அடுத்து லே ஒளிஞ்சிருக்கு. ஈதலே ஈ இன்பம். ஈதலே இன்பம்.
அப்போ என்ன இருக்கு இதில் இன்பம்னா?
ஈதலே இன்பம்.
அப்படின்னா என்ன தெரியாது.
படிச்சிருக்கேன், மறந்து.
பிறகு கொடுக்கறது இன்பம், அதான் ஈதல். பிறகு கொடுக்கறது இன்பம், ஈதல் இன்பம்.
அதுக்கடுத்து குறுக்கெழுத்து போட்டி. இது வந்து உங்களுக்காண்டி உள்ள குறுக்கெழுத்து போட்டி. நீங்களும் இதை கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிப்போமா? ஃபர்ஸ்ட் இடமிருந்து வலம் கண்டுபிடிப்போம். இந்த உயர்ந்த பதவிக்கான தேர்தல்.
இந்த
இப்போ எதுக்கு நடக்க போகுது? தேர்தல் நடக்க போகுது. யாருக்கு முடிஞ்சு? இப்போ தான் போட்டிடுறாங்க. வைஸ் பிரசிடென்ட் ஜனாதிபதி இருக்காங்களா? ஜனாதிபதி யார் தெரியுமா இப்போ?
ஆஹா
திரௌபதி முர்மு.
திரௌபதி முர்மு பிரசிடென்ட்,
அவங்க இப்போ வைஸ் பிரசிடென்ட்டுக்கு தான் தேர்வு நடக்க போகுது. அது எழுது என்னென்னு தமிழ் என்னது இருக்கு?
துணை ஜனாதிபதி,
ம்
துணை ஜனா ஜனாதிபதி ஜனாதிபதி ஜனாதி ஜனாதிபதி.
ஏய் நாக்கடை துணக்கல் போடு.
ஆ அடுத்து வந்து ஒண்ணு கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டு, பெண்களை கவரும் சேலை. இது என்ன நீங்க தான் கமெண்ட் பண்ணணும். பெண்களை கவரும் சேலை,
அம்மாடக்கா சொல்லிடுவா கரெக்டாக.
பட்டுச்சேலை.
பட்டு சேலை இல்ல, பட்டு புடவை.
ம் போடு, அப்போ தான் எழுத்து சரியாக வரும். ம்
இது வந்து என்னது? மேலிருந்து கேட்பா இட்டு இப்புடவை, பட்டு புடவை. அடுத்து மூணாவது. பாக்குறவங்க லைக் போட்டுட்டு பாருங்க. ரெண்டாவது முடிஞ்சிச்சு. அடுத்து மூணாவது சரி செய்வது. சரி செய்வது என்னது? யாருக்காச்சும் தெரிஞ்சா சொல்லுங்க. அஞ்சு எழுத்து சரி செய்வது. நானே சொல்லிட்டா? திருத்தம். தீரு இத்தாயேம் திருத்தம். மூணாவது முடிஞ்சிச்சு.
தமிழ் எடுக்கிற மாதிரி.
அடுத்து வலம் இருந்து இடம். நாலாவது இருள். இருள்னா இருட்டா இருக்கிறது, அங்கேயே வந்துச்சு இருட்டு. இரு இட்டு இருட்டு,
டூ போடு, இது கூட பார்த்துட்டு இருக்க. ம் ம் அடுத்து
இருட்டு. நாலாவது முடிஞ்சிச்சு. அஞ்சாவது தீமையை டேஷ் நிறுத்த வேண்டும். தீமையை என்ன பண்ணணும்? தடுத்து நிறுத்த வேண்டும். தாடு இத்து தடுத்து நிறுத்த வேண்டும். அஞ்சாவது முடிஞ்சிச்சு. அடுத்து ஆறாவது எங்க இருக்கு? இந்த இருக்கு. வலம் இருந்து இடம். அனைவரையும் ஆட வைக்கும் நாட்டுப்புற இசை. இது என்னது? ஆறு எழுத்து, எல்லாரையும் ஆட வைக்கும் அந்த நாட்டுப்புற இசை. அது என்னது?
செல்லப்பாண்டி செட் ஹாய்ன்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் எல்லாருக்கும் ஹாய். இது உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. யாருக்காச்சும் தெரிஞ்சா. அனைவரையும் ஆட வைக்கும் நாட்டுப்புற இசை, ஆறு எழுத்து. யாருக்காச்சும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே வந்துருச்சு ரெண்டு எழுத்து, இங்கே ரெண்டு எழுத்து வந்துருச்சு.
ஆறாவது இந்த இருக்கு தாயிப்பு. தாயிப்பு ரெண்டு எழுத்து வந்துச்சு. எனக்கு இங்க வரைக்கும் நாக்கு வரைக்கும் வந்துச்சு. ஆனா நீங்களே சொல்லிருங்க.
தப்பாட்டம்.
ம்
எங்க அம்மா கரெக்டா சொல்லிட்டாங்க. எழுதுவோமா? தா இ பா இ டா இம் தப்பாட்டம்.
ரைட்டு. அடுத்து டாக்கெட்டு துணக்க வராது, பாக்கெட்டாக துணக்க வரும். தமிழை கொலை கொண்டே இருக்கு.
தப்பாட்டம்.
ம்
அடுத்து ஏழாவது, யானை மீது இதில் அமர்ந்து செல்வார்கள். சவாரி.
அம்பாரி.
ஆ இம் பாரி
எங்களுக்கு சவாரின்னு தான் தெரியும், அம்பாரின்னு தெரியும்.
அம்பாரி யானை மேலே அம்பாரி அப்படின்னு சரத்குமார் நடிப்பார்ல.
அம்பாரி அம்பாரி.
ம்
சூரியவம்ச படம்.
ஏழு எட்டு, இந்திய வேகப்பந்து வீச்சாளர்,
எல்லாருக்குமே தெரியும்.
மும்பை இந்தியன்ஸ்ல இருக்கிறவங்க.
ம்
ஐயோ வேறு கிரிக்கெட்.
ரெண்டு எழுத்து இருக்கு ஏற்கனவே.
பும்ரா. புயிம்ரா. அடுத்து ஒன்பதாவது, படை. நாலு எழுத்து ராணுவம். ராணுவாயம் ராணுவம். பத்து, சினம் கோபம்.
வாங்க சாப்பிடுவோம்.
கோபாயும் கோபம். அடுத்து பதினொன்னாவது, மாடுகளுக்கான தீவனம் புல். சி வைக்கோல். வை கோயில் வைக்கோல்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
Chicken gravy.
பன்னெண்டாவது, வெண்ணிற பறவை கொக்கு. கோ இக்கு கொக்கு. அவள் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் முடிச்சாச்சு.
Super சூப்பர்.
first சொல்லுங்க.
இது ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன், யாராச்சும் நிரப்பினா எடுத்துக்கோங்க. வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம். பழங்கால ஆயுதம் ஈட்டி. இளைய சகோதரி தங்கை. உட்கொள்ளும் மருந்து லேகியம். காலை உணவு இட்டுளி. பாசம் அன்பு. இரவுக்கு எதிர் பகல். தாய் அம்மா.
ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடுத்து குறுக்கழுத்து போட்டி எழுபத்தி ஒன்பதாவது வந்துச்சு. இடமிருந்து பலம். இந்த உயர்ந்த பதவிக்கான தேர்தல் துணை ஜனாதிபதி. இங்க தீமையை டேஸ் நிறுத்த வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும். இந்திய வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா. வா வலமிருந்து இடம் இருள் இருட்டு. அனைவரையும் ஆட வைக்கும் நாட்டுப்புற இசை தப்பாட்டம். மாடுகளுக்கான தீவனம் வைக்கோல். மேலிருந்து கீழ் பெண்களை கவரும் சேலை பட்டு புடவை. சரி செய்வது திருத்தம். படை இராணுவம். கீழிருந்து மேல் யானை மீது இதில் அமர்ந்து செல்வார்கள் அம்பாரி. சினம் கோபம். வெண்ணிற பறவை கொக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. இந்த லைக் பண்ணுச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம palani rithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டாடா. இன்னைக்கு எங்க அம்மா ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு ரெடி பண்ணிருக்காங்க. அது என்னன்னு போய் பார்ப்போமா? வாங்க போலாம்.